இந்திய அணி கிரிக்கெட் வீரர்கள் எல்லாருமே வெஸ்ட் இண்டீஸ்ல சிக்கியிருக்காங்க. வேர்ல்ட் கப் வின் பண்ண இந்திய டீம் கோப்பையோட எப்போ தாய்மண் திரும்புவாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் 2 நாள் ஆயும் இன்னும் வீரர்கள் யாரும் இந்தியா வந்து சேரலை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்திய வீரர்கள் இப்போ வெஸ்ட் இண்டீஸ்ல இருக்கக்கூடிய பார்படாஸ் இந்த தீவுல தான் இருக்காங்க. ஸோ பார்படாஸ் தீவுல இருக்கக்கூடிய ஹில்டன் ஹோட்டலில் தான் இந்திய கிரிக்கெட் வீரர்கள் வந்து தங்கியிருக்காங்க. அவங்க அங்கிருந்து இந்தியா வரதுக்கு என்ன பிளான் பண்ணியிருந்தாங்க பிசிசிஐ தரப்புலன்னு பார்த்தோம் அப்படின்னா, பார்படாஸ்லேருந்து ஃப்ளைட் மூலமாக நியூயார்க் போயிட்டு நியூயார்க்லேருந்து நியூ டெல்லி வர்றது தான் இந்தியன் டீமோட பிளானாக வந்து இருந்தது. பட் இப்போ பார்படாஸில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சூறாவளி வந்து நிலை கொண்டு இருக்கு. கிட்டத்தட்ட மணிக்கு 210 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த சூறாவளியானது வந்து அந்த இடத்துல வந்து நிலை கொண்டு இருக்கிறதுனால இப்போ ஃப்ளைட் எதுவுமே இயக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா பார்படாஸ் தீவில் ஊரடங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். விமான நிலையங்கள் எல்லாமே மூடப்பட்டிருக்கு. ஸோ இதனால் இப்போ இந்த பிளானை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, பார்படாஸ்லேருந்து நியூயார்க் போகாமல் டைரக்டாக பார்படாஸ்லேருந்தே இந்தியா வர்றதுக்கான ஒரு தனி சார்ட்டர்ட் ஃப்ளைட்டை வந்து ஏற்பாடு பண்ண இருக்காங்க பிசிசிஐ. ஸோ ஏன் இந்த சேஞ்ச் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியன் டீமில் இப்போ பிளேயர்ஸ் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃபேமிலிஸும் இருக்காங்க அண்ட் சப்போர்ட் ஸ்டாஃப்ஸும் இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக பார்த்தோன்னா 70 பேர்கிட்ட ஹோட்டலில் வந்து தங்கியிருக்காங்க. ஸோ இவங்க 70 பேரையும் இந்த மாதிரி வெவ்வேறு இடத்துக்கு கூட்டி போயிட்டு வர முடியாததுனால ஒரே சார்ட்டர்ட் ஃப்ளைட் மூலமாக பார்படாஸ்லேருந்து இந்தியா கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்தியா வந்ததுக்கப்புறம் பிரதமர் நரேந்திர மோடியை வந்து சந்திச்சு பேச இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. பார்படாஸ்லேருந்து கிட்டத்தட்ட 20 மணி நேரம் டிராவல் பண்ணாதான் அவங்களால இந்தியா வந்து சேர முடியும். இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா பார்படாஸ் டைமுக்கும் இந்தியன் டைமுக்கும் பார்த்தோன்னா 9.5 மணி நேரம் வித்தியாசம் இருக்குது. ஸோ இன்னைக்கு அவங்களால சார்ட்டர்ட் ஃப்ளைட் வந்து கிளம்புறது கஷ்டம். ஸோ நாளைக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் பார்படாஸ்லேருந்து இந்தியன் டீம் புறப்படுறாங்க அப்படின்னாக்க அந்த டைம் இந்தியாவில் வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டாக இருக்கும். ஸோ அதனால் அங்கேருந்து 20 மணி நேரம் கணக்கு பண்ணோம் அப்படின்னா புதன்கிழமை இரவு தான் இந்தியன் டீம் வந்து இந்தியா ரீச் ஆவாங்க. சப்போஸ் அவங்க செவ்வாய்க்கிழமை நைட் கிளம்புறாங்க அப்படின்னா அது இங்கே புதன்கிழமை காலையிலையா இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்க அடுத்த நாள், அதாவது வியாழக்கிழமை காலையில தான் இந்திய அணி வந்து இந்தியா வந்து சேருவாங்க. ஸோ எப்போ வர போகிறாங்க அந்த கோப்பையோட அப்படிங்கிறத எதிர்பார்த்து ஒட்டுமொத்த ரசிகர்களுமே காத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம்.